சொந்த நிலத்தை மீட்க கோரி கேப்பாப்புலவில், முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் போராட்டம். இரவும் வீதியோரம் தங்கியிருக்கும் மக்கள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். முல்லைத்தீவு கேப்பாப்புலவில் சொந்த நிலங்களை விடுவிக்க கோரி போராடி வரும் மக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். 700 நாட்கள் கடந்தும், சுமாராக 700 நாட்கள் கடந்தும் மக்களின் போராட்ட இடத்திலிருந்து ஊர்வலமாகச் சென்று இராணுவ முகாம் வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் போராட்டத்துக்கு தடை விதிக்க முடியாதென முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்று பெருமளவு போலீசார் போராட்ட இடத்தில் குவிக்கப்பட்டிருந்தனர். கனரக வாகனங்கள், பஸ்களில் மாவட்டத்தின் ஏனைய போலீஸ் நிலையங்களில் இருந்தும் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். இதனால் ஒருவித பதற்றமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இராணுவ முகாமிற்குள் 24 மணி நேரமும் போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். இராணுவ முகாமிற்குள் நுழையப் போவதாக பொதுமக்கள் ஏற்கனவே எச்சரித்திருந்ததால் கேப்பாப்புலவு இராணுவ முகாம் வாயிலில் பாதுகாப்பு தடுப்புகளை போட்ட வண்ணம் போலீசாரும் இராணுவத்தினரும் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அங்கு பெரும் திரளான மக்கள் பேரணியாக வந்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இராணுவ முகாம் வாயிலுக்கு எதிர்ப்புறமாக போராட்டக்காரர்கள் மதிய உணவு தயாரிக்க முயன்றார்கள். எனினும் போலீசார் இதற்கு அனுமதி வழங்க மறுத்தனர். அதை ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏற்கவில்லை. இதனால் முறுகல் ஏற்பட்டது. பின்னர் அங்கு சமையலில் ஈடுபட்ட போலீசார் அனுமதித்தனர். மக்களின் போராட்ட களத்திற்கு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் நேரில் வந்திருந்தார். மக்களின் கடந்த போராட்டத்தின் போதும் அவர் வாக்குறுதியளித்து நிறைவேற்றப்பட்டிருக்கவில்லை. இதனால் அவர் மீது மக்களின் கொதிப்பு திரும்பியது. இதையடுத்து மக்களின் உணர்வுகளை அரசாங்க அதிபரிடம் எடுத்துக் கூறுவதாக குறிப்பிட்டு அங்கிருந்து சென்றிருக்கின்றார். இதேவேளை இன்று மதியமளவில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முள்ளியவளை போலீசார் கேப்பாப்புலவு போராட்டம் குறித்து அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்திருந்தனர். இதன் அடிப்படையில் இராணுவ முகாமின் பிரதான வாயிலின் அருகில் 75 மீட்டருக்குள் போராட்டம் நடத்தக்கூடாது, முகாமின் பிரதான வாயிலை மறைத்து ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது, இராணுவத்தினரை ஆத்திரமூட்டக்கூடாது போன்ற சில கட்டளைகள் போராட்டக்காரர்களிடம் மன்று விதித்திருக்கின்றது. இராணுவ முகாமிற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் நீதிமன்ற உத்தரவை கையளித்த போலீசார் 75 மீட்டர் அளந்து குறித்து அதற்கப்பால் போராட்டத்தை நடத்த உத்தரவிட்டனர். போலீசார் குறித்த 75 மீட்டர் எல்லைக்கு அப்பால் வீதியோரமாக தற்போது மக்கள் தங்கியிருக்கின்றனர். இரவு பகலாக தமது நிலம் மீளக் கிடைக்கும் வரை அந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம். மக்களின் உள்ள குமுறல்.
தற்போதைய கடும் பனி சமயத்திலும் குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் வீதியோரமாக தங்கியிருக்கின்றார்கள் 24 மணி நேரமும். குப்பி விளக்கிலும் முகாமைச் சுற்றி இருக்கும் சிறுவர்கள், சிறுமிகள், பெற்றோர்கள், தந்தையர்கள், தாயர்கள் என்று அனைவரும் இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இதில் இணைக்கப்பட்டிருக்கும் புகைப்படங்கள் ஒவ்வொன்றாக பாருங்கள். இந்த புகைப்படங்களுக்கு என்ன முடிவை நீங்கள் சொல்லப் போகின்றீர்கள்? இவர்கள் 2 வருடமாக தங்கள் நிலம் தமக்கு வேண்டுமென்று போராடி கொண்டிருக்கின்றார்கள் அமைதியான முறையில். இவர்கள் நிலம் எப்போது கிடைக்கும்? 2 வருடங்கள் தாண்டியும் அவர்களுடைய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.